இரட்டை இலை சின்னத்திலும் ஒன்றிய குழு உறுப்பினருக்கு, அதாவது ஒன்றாவது வார்டில் ஒன்றிய குழு உறுப்பினருக்காக நமது வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் ரெங்கசாமி அவர்களே, முருகேசன் அவர்களே, ரவி அவர்களே, வழக்கறிஞர் தினேஷ் அவர்களே மற்றும் இங்கு திரளாக கூடியிருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும்.
உள்ளாட்சி பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல். தேர்தல்னு சொன்னாவே திமுக ரெடியா இருக்காங்க கோர்ட்டுக்கு போறது. இது வரைக்கும் அதுதான் நடக்குது. ஆனா மைக்க புடிச்சா ஸ்டாலின்ல இருந்து திமுக காரன் பூரா என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணா திமுக நாலு வருஷமா தேர்தலை நடத்தல. அப்படிலாம் இல்ல, அம்மா இருக்கும் பொழுதே தேர்தல் அறிவிக்கப்பட்டு வேட்பாளர்கள்லாம் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு தேர்தல் நடைபெறுகின்ற நேரத்தில் திமுக வழக்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தேர்தலை நிறுத்திவிட்டார். அதன் பிறகு வார்டு மறுவரை செய்யப்பட்டு இப்பொழுது தேர்தல் அறிவிக்கப்பட்டது. தினந்தோறும் கோர்ட்டுக்கு போறதுதான் வேலையாவே இருந்தாங்க. தேர்தலை எப்படியாவது தள்ளி போடணும். ஏனென்று சொன்னால் நடைபெறக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வரக்கூடிய சட்டமன்ற பொது தேர்தலுக்கு முன்னோட்டமான தேர்தல். நல்லா சிந்தித்து பார்க்க வேண்டும். பாராளுமன்றத்திற்கு தேர்தல் நடந்தது. தேர்தலில நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை திமுக காங்கிரஸ் கூட்டணி அள்ளி வீசி தேர்தலில் வெற்றி பெற்று விட்டார்கள். ஆனால் அதன் பிறகு நடைபெற்ற விக்கிரவாண்டி நான்குநேரி இடைத்தேர்தலில் கழகம் மகத்தான வெற்றியை பெற்று தமிழகமே திரும்பி பார்க்கின்ற வகையில ஒரு சிறப்பான வெற்றியை தமிழக மக்கள் கொடுத்திருக்கிறார். எனவே தேர்தலில் இந்த தேர்தலில் தள்ளி போடணுங்கிற திமுகவோட எண்ணம் நீங்களாம் நல்லா சிந்தித்து பார்க்க வேண்டும். தாய்மார்கள் தான் அதிகமா இருக்கிறீங்க. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது உங்களுக்கான திட்டங்களை கொடுத்த தலைவி. தேர்தல் முதல் தேர்தலில் வெற்றி பெற்ற உடனே முதல் கையெழுத்தை இருபது கிலோ விலையில்லா அரிசிக்கு தான் கையெழுத்து போட்டாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாவது கையெழுத்து தாலிக்கு தங்கம் அரை பவுன்ல இருந்து ஒரு பவுன் தங்கமாக கொடுப்பேன் என்று சொன்னார். இப்ப கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். திருமண உதவித்தொகை தாலிக்கு மூணு பேர் தங்கம் வாங்கியிருக்காங்களா? அன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் கொடுத்தோம் நம்ம மாவட்டத்துல. அதுல இங்க மூணு பேர் வாங்கியிருக்காங்கன்னு எம்எல்ஏ பேச சொல்றாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்தோம். தாலிக்கு தங்கம் கொடுக்குறோம், திருமண உதவித்தொகை கொடுக்குறோம், கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் கொடுக்குறோம், சமுதாய வளைகாப்பு நடத்துறோம், குழந்தை பிறந்தா பரிசு பெட்டகம் கொடுக்குறோம், குழந்தை பள்ளிக்கு போனா அத்தனையும் விலை இல்லாம கொடுக்குறோம். இது வரைக்கும் ஐம்பத்தி நாலு லட்சம் பேருக்கும் விலையில்லா மடிக்கணினியை கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். வேற எந்த மாநிலத்திலும் தாலிக்கு தங்கம் கிடையாது, லேப்டாப் கிடையாது, இலவச மின்சாரம் கிடையாது. இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். காங்கிரஸ் திமுக கூட்டணி, திமுக மைனாரிட்டி திமுக அரசு அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. கரண்ட் இருந்ததாமா? பன்னெண்டு மணி நேரம் கரண்டே இருக்காது. எப்ப வரும் எப்ப போகும்னே தெரியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அம்மா சொன்னதுக்கு அப்புறம், அம்மா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் கொடுக்குறோம். எல்லா குடும்பத்துக்கும் மாசம் நூறு யூனிட் விலையில்லா மின்சாரத்தை கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
இன்னைக்கு அம்மா இல்ல, முதலமைச்சர் எடப்பாடியார் எந்த திட்டத்தையாவது நிறுத்தி இருக்கிறோமா? திமுக காரருக்கு குறை சொல்லவே முடியல, எதை சொல்றதுன்னு தெரியல. நம்ம ஊர்ல ஒரு அமாவாசை இருக்கார் நம்ம மாவட்டத்துல. இங்க இருந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இப்ப அங்க போய் பதவி ஆசையில இப்ப அங்க போய் எம்எல்ஏ ஆயிருக்கார். அவர் நான் கொண்டாந்தா கொண்டாந்தாங்கிறார். நீ கொண்டாந்த யார் ஆட்சியில யார் கொடுத்தான்னு சொல்லணும்ல. நீ என்ன ராமேஸ்வரப்பட்டியில இருந்து கொண்டாந்து கொடுத்துட்டு போனியா சொல்லணும்ல. அவரு டோக்கன் கொடுக்கறதுல வல்லவர். டோக்கன் கொடுத்தார், ஆர்கே நகர்ல டோக்கன் கொடுத்தாங்க, பத்தாயிரம் ரூபாய் ஓட்டுக்கு முடிஞ்சு போச்சு. இப்ப அரவக்குறிச்சியில டோக்கன் கொடுத்தாங்க, அதை ஞாபகப்படுத்துற. டோக்கன் மட்டும் இல்ல, ரெண்டாயிரம் ரூபாய் ஓட்டு போட்டா ரெண்டாயிரம் ரூபாய், மூணு சென்ட் நிலம் இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு, காங்கிரீட் வீடு. அது ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நான் ரெண்டு நாளைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி ஓட்டு கேட்க போனேன். ஒரு ஆத்த பேப்பரை கொண்டுகிட்டு வேகமா வந்தது. சரி மனு கொடுக்க வருதுன்னு பேப்பர் வாங்கினா ரெண்டாயிரம் நோட்டு ஜெராக்ஸ். தம்பி ஓட்டு போட்டா ரெண்டாயிரம் பணம் தரம்னு சொன்னேன், இதை வச்சுக்கிட்டு எனக்கு ரெண்டாயிரம் பணம் கொடுங்குது. அதை நான் அதை சொல்ல சொன்னால் ஒரு ஆள் வருவார், அவரை பிடிச்சி கேளு, என்னை கேட்டு நான் என்ன பண்றது, அதற்கு திருப்பி கையில கொடுத்துட்டு வந்துட்டேன். இதுதான் நிலைமை. திமுகவும் சரி, காங்கிரசும் சரி, பாராளுமன்ற தேர்தலும் சரி, உள் அரவக்குறிச்சி இடைத்தேர்தலும் ஆர்கே நகர் தேர்தலில் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதியில கொடுத்துட்றாங்க. ஜெயிச்சா போதும், அவ்வளவுதான் அவங்களுக்கு. ஆனா இனிமேல் தமிழக மக்கள் ஏமாற மாட்டாங்க. அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்னது போல, எனக்கு பிறகும் நூறு ஆண்டுகளுக்கு இந்த இயக்கம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் என்று சொன்ன தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அதுதான் நடக்க போகுது. இன்னைக்கு முதலமைச்சர் எல்லாம் கொடுக்கிறார். அம்மா சொன்னாங்க, இருசக்கர வாகனம், இந்த பிள்ளைகளா இருக்காங்க, நாற்பது வயசு இருபதாயிரம் ரூபாய் பணம் தரோம்னாங்க. அம்மா கொடுக்கல. இன்னைக்கு முதலமைச்சர் நாற்பத்தஞ்சு வயசு இருபத்தி ஐயாயிரம் பணம் அம்மா இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு தகுதியானவங்க அப்ளை அப்ளிகேஷன்.